தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். ஏதினால் இது ஏதினால் நீர் என்னோடு வருவதினால். ஏதினால் இது ஏதினால் நீர் என்னோடு வருவதினால். மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதுகாக்க பகலெல்லாம் கூட செல்லுது. மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். ஏதினால் இது ஏதினால். தாகம் கொண்ட தேவ ஜனம் வானம் பாக்குது, ஆவல் கொண்ட கண்மாலையும் கூட செல்லுது. தாகம் கொண்ட தேவ ஜனம் வானம் பாக்குது, ஆவல் கொண்ட கண்மாலையும் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். ஏதினால் இது ஏதினால் நீர் என்னோடு வருவதினால். வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. மாறாவின் நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. மாறாவின் நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு.
தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். எதினாலே எதினால் நீர் என்னோடு வருவதினால், எதினால் இது எதினால் நீர் என்னோடு வருவதினால். அல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மறுபடியும் இந்த காலை வேளையில் உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும் மாபெரும் பாக்கியத்துக்காய் நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த காலை வேளையில் பாவத்தின் தன்மை என்ற தலைப்பில் நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். பாவம் பயத்தை கொண்டு வரும் என்பதை கடந்த நாளில் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொண்டேன். இன்றைக்கும் அதன் அடிப்படையிலேயே சில காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வது நலம் என்று எண்ணுகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்திலே யூதாஸ் என்கிற மனிதனை குறித்து நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். யூதாஸ் குற்றமில்லாத இரத்தத்தை நான் காட்டி கொடுத்தேன் என்று சொல்லி அவன் ஆண்டவராகிய இயேசுவை முத்தமிட்டு காட்டி கொடுத்ததின் பின்னர், இயேசு சிலுவையில் அறையப்பட்ட பின்னர் அவனுடைய குற்றத்தின் நிமித்தம், பாவத்தின் நிமித்தம் அவன் பயந்து தான் பெற்றுக்கொண்ட பாவத்தின் பாவத்திற்கான கூலியை தேவாலயத்தில் எறிந்துவிட்டு அவன் நாண்டு கொண்டு செத்தான் என்பதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. இதற்கான காரணம் என்ன? பாவம் அவனுக்குள்ளே உண்டாக்கின ஒரு பயத்தினாலே அந்த பயம் அவனை மரணத்துக்கு கொண்டு போனது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய உலகத்தில் காதல் என்பது ஒரு முறைகேடான கலாச்சாரம். இன்றைக்கு நீங்கள் பேப்பர்களையோ செய்தி தா செய்திகளையோ நீங்கள் ஒலிபரப்பப்படும் போது பார்த்தீர்கள் என்றால், ஒவ்வொரு நாளும் பல காதல் ஜோடிகள் மரித்து போகிறார்கள். இன்றைய பேப்பர் நாளிதழில் கூட அது இருந்தது. கொஞ்சம் யோசித்து பாருங்க. தேவையற்ற உறவுகள் பயத்தை கொண்டு வருகிறது. அந்த பயம் மரணத்துக்கு நேராய் நம்மை நடத்துகிறது. தேவையற்ற உறவுகள் பயத்தை கொண்டு வருகிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிறேன். தகுதியில்லாத சில அதிகாரிகள் லஞ்சம் வாங்குகிறார்கள். ஒரு கையெழுத்துக்கு பல ஆயிரங்களை லஞ்சங்களாக வாங்குகிறார்கள். காரணம், நீதியற்ற காரியங்களை செய்வதற்கு கூலி வாங்குகிறார்கள்.
அது நிமித்தம் அந்த பாவத்தின் வல்லமை அவர்களை பயத்துக்குள்ளாக்குகிறது. என்றாவது ஒரு நாள் நான் பிடிபடுவேன், என்றாவது ஒரு நாள் நான் சிக்கிக் கொள்ளுவேன் என்கின்ற ஒரு பயம் அவர்களுக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த பயத்தில் இன்றைக்கு எத்தனை பேர் கள்ள தொடர்புகளால் கணவனுக்கு தெரியாமல் மனைவி, மனைவிக்கு தெரியாமல் கணவன், பலவிதமான கள்ள தொடர்புகளிலே சிக்கிக்கொள்ளும் போது சில நிமிடங்கள் கிடைக்கின்ற சந்தோஷத்துக்காக பாவத்தை செய்து அந்த பாவத்தினால் உண்டாகும் பயங்கள் இன்றைக்கு எத்தனை குடும்பங்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. அந்த சத்தத்தை கேட்கிற ஒருவராக கூட நீங்கள் இருக்கலாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, பாவம் உன்னை பயத்துக்குள்ளாக்கி கொண்டிருக்கிறது. எத்தனையோ பேர் கணவனுக்கு தெரியாமல் செய்த அல்லது கொடுத்த சில காரியங்களால் இன்றைக்கு பயந்து கொண்டிருக்கிறார்கள். யாரோடு பழகுகிறார்கள், நகையையோ பணத்தையோ பொருளையோ கொடுத்து விடுகிறார்கள். திரும்ப அது குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு தெரியாமல், மனைவி கணவனுக்கு தெரியாமல் செய்த சில காரியங்களால் பயங்கள் இன்றைக்கு குடும்பங்களில் இருக்கிறது. என்றைக்காவது ஒரு நாள் தெரிய வரும்போது என்ன நிலைமை என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, பாவம் பயத்தையே கொண்டு வரும். ஒரு நாளும் அந்த பயத்திலிருந்து நாம் மீண்டு வர முடியாது. ஆகவே பாவத்தை மறைக்காதபடி அதை அறிக்கை செய்யும் போது அந்த பயத்திலிருந்து நாம் விடுபட முடியும். என அன்பானவர்களே, ஒரு குட்டி கதை சிறு வயதில் சொல்லுவார்கள். ஒரு சகோதரனும் சகோதரியும் இருந்தார்கள் ஒரு குடியானவனுக்கு பிள்ளைகளாக. இந்த வீட்டில் ஒரு வாத்து பக்கத்து குளத்தில் நீந்தி கொண்டிருக்கும். சகோதரனும் சகோதரியும் அதை பார்த்து கொண்டிருப்பார்கள். ஒரு நாள் இந்த சகோதரன் ஒரு கல்லை விளையாட்டாக எறிந்ததில் வாத்து மரித்து போனது. உடனடியாக இருவரும் சேர்ந்து புதைத்து விட்டார்கள். ஆனால் அதற்கு அடுத்த நாளிலிருந்து இந்த சகோதரிக்கு ஏதாவது தேவைப்படும் போது சகோதரனிடத்தில் வேலை வாங்குவாள். சகோதரனிடத்தில் சில காரியங்களை சொல்லுவாள். அவன் செய்ய மாட்டேன் என்று சொல்லுகிற போது வாத்து என்று சொல்லுவாள். இந்த வாத்து என்று சொன்ன உடனே இவன் பயந்து அந்த காரியங்களை செய்ய ஆரம்பிப்பான். இப்படியே பல ஆண்டுகள் கடந்து போனது. ஒரு நாள் அந்த தம்பிக்கு ஒரு எண்ணம் வந்தது, ஏன் நான் இதை என் அப்பாவிடத்தில் சொல்லக்கூடாது? இந்த தகப்பனிடத்தில் போய், அப்பா, சில வருடங்களுக்கு முன்னதாக இப்படி ஒரு தவறை நான் செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொன்னான். சொல்லிவிட்டு தகப்பனும் உன்னை மன்னித்து விட்டேன் என்று சொல்லிவிட்டான். அடுத்த நாள் இதை போலவே தன் சகோதரி அவனிடத்தில் பல வேலைகளை சொல்லும் பொழுது, அது வரைக்கும் பயந்த அந்த சகோதரன் அன்றைக்கு சொன்னான், செய்ய முடியாது. அவள் வாத்து என்று சொன்னாள். அவன் பயப்படவே இல்லை. காரணம் என்ன? அந்த தகப்பனிடத்தில் தான் செய்த தவறை அறிக்கையிட்டு விட்டான், மறைக்காமல் சொல்லிவிட்டான். அவனுடைய இருதயத்தில் மகிழ்ச்சி வந்து விட்டது. அந்த அக்காவுக்கு புரியலை, ஒன்றும் தலைகால் புரியலை. அப்போ சொன்னா, நான் அப்பாட்ட சொல்லிட்டேன், அவ்வளோதான், அப்பா மன்னிச்சிட்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையை, இந்த கால வேளையில் நீ எந்த பயத்தில் இருக்கிறாயோ அந்த பயத்துக்கான காரியத்தை உன் தேவனுடைய சமூகத்தில், அடுத்து யாருக்காக நீ பயந்தாய் அவர்களிடத்துல நேரடியாய் போய் சொல்லி மன்னிப்பு கேட்பாய் என்றால் நிச்சயமாய் தேவன் மன்னிப்பு தருவதற்கும் அந்த நபர்கள் உன்னை மன்னிப்பதற்கும் அங்கே கிரியை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவன் சத்துருக்களையும் ஒப்புரவாகும்படி செய்வாராம். அந்த ஆண்டவர் உன்னை எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையில மீண்டும் நம்முடைய கரத்தில் நம்முடைய பிள்ளைகளாகி எங்களை ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் எத்தனையோ தவறுகளை செய்து பாவங்களை செய்து அந்த பாவத்தின் விளைவாக பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறவர்களாக ஆங்காங்கே காணப்படுகிறோம். இந்த சத்தத்தை கேட்கிற யாராகிலும் ஒருவர் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தால் இந்த நேரத்தில் ஆண்டவரே அவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறவருடைய கரத்தில் தங்களை ஒப்பு கொடுத்து பாவத்திற்கான ஆண்டவரே பரிகாரத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு இயேசு கல்வாரியில் எங்களுக்காய் சுமந்து தீர்த்திருக்கிறீரே எல்லா பாவத்தின் சுமையையும், அதை நினைத்து உம்முடைய பிள்ளைக்கு ஒரு சமாதானத்தை கொடுப்பீராக, ஆறுதலை கொடுப்பீராக, விடுதலை கொடுப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் இந்த கால வேளையில் நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த பயம் நீங்குவதாக என்று ஜெபிக்கிறேன். பயப்படுத்துகிற சத்துரு விலகி போவானாக. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். காலை வாழ்த்துக்கள். இந்த வார்த்தைகளை கேளுங்கள், இந்த ஜெபத்தில் பங்கு கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு இதை அறியப்படுத்துங்கள். God bless you. Amen.